மாண்புமிகு விவசாயிகளே வணக்கம். நான் உங்கள் சந்திரசேகர் பாலன். இந்த வீடியோவில் நம்ம உளுந்து சாகுபடி முடித்தது பிறகு என்னென்ன நடந்ததுன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே எல்பிஜி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுன்ற உளுந்து ரகத்தை பற்றி ஒரு முழு வீடியோ போட்டிருப்போம். அது வந்து சாகுபடி மேற்கொள்றதுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சாகுபடிக்கு அப்புறம் என்னென்ன பிரச்சனைகள்லாம் வந்தது, அதிலிருந்து நம்ம எப்படி தற்காத்துக்கிட்டோம் அப்படின்றத குறிப்பிட்றதுக்கு தான் இந்த வீடியோ. மழையிலே பார்த்திங்கன்னா நம்ம உளுந்து வந்து பிடுங்கி போட்டதுக்கப்புறம் முழுமையாக நனைஞ்சிது. இந்த மாதிரி மழையில் நனைஞ்சிட்டாலே பொதுவாக நமக்கு என்ன தோணுன்னா, ஐயோ உளுந்து வீணாயிடும் அப்படின்ற ஒரு பயமும் பதட்டமும் கண்டிப்பாக நம்மளுக்குள்ளே இருக்கும். ஒரு நாள் மழையில் நனைஞ்சதுன்னா எந்த வகையிலையும் வந்து டேமேஜ் ஆகாது. உங்கள் உளுந்துமே அந்த மாதிரி நனைஞ்சதுன்னா நீங்கள் வருத்தம்லாம் படாதீங்க. மறுபடியும் வந்து வெயில் காயும் போது அது காஞ்சி சரியாகிடும். நீங்கள் வந்து அவசரப்பட்டு நனையுதே நனையுதேன்னு வந்து அந்த டைமில் அள்ளும்போது நம்ம அதை அதை விட அதிகமாக வந்து டேமேஜ் பண்ணிவிடுவோம். அதனால் வந்து முட்டா வந்து நம்ம பிடுங்கி போட்டதில் வந்து நனையுது அப்படின்னா, அதாவது ஒரேடியாக நம்ம போர் கூட்டினதுக்கப்புறம் நனையக்கூடாதுங்க. நான் குறிப்பிட்றது எப்போனா, வேலை நடந்து பிடுங்கி வந்து ஒவ்வொரு முட்டா சின்ன சின்ன முட்டா போட்டுக்கிட்டு போயிருப்பாங்க. அந்த மாதிரி தருணத்தில் நனைஞ்சதுன்னா இது வந்து எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தாதுங்க. நம்மளதில் மழையில் நனைஞ்சதால் வந்து எந்த டேமேஜும் ஆகலை. ஆனால் அதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா செடிகள் அடம்பாக இருந்த இடத்துல அதிக அளவு வளர்ந்ததால் நம்மளுக்கு வந்து டேமேஜ் ஆகியிருக்கு. எப்படின்னா, முதலாவதாக பார்த்திங்கன்னா வைக்கிற பிஞ்சுகள் வந்து மண்ணிலே வந்து தரையோட தரையாக சாயும்போது நம்ம நீர் பாய்ச்சனம் செய்யும் போதும் அல்லது மழை பெய்யும் போதும் என்ன ஆகும்னா, ஈரத்தன்மை மழை தண்ணி நின்று நின்று அதில் வந்து பூஞ்சைகள் ஆகிடும். அந்த மாதிரி பூரணம் பிடிச்ச மாதிரி காய்கள் ஆயிடுச்சுன்னா அந்த காய்கள் எதுக்குமே பயன்படாது. ஒரு நாள் வந்து இப்போ தண்ணி பாசுறோம்னா உடனே இழுத்துக்கிச்சு பட்டுன்ற போது பிரச்சனை இல்லைங்க. இன்றைக்கி தண்ணி பாசுவோம், மறாத நாளே மழை பெய்யும். இந்த மாதிரி சூழ்நிலையில் தொடர்ந்து அது நனைய ஏற்பட்டதுன்னா மாவே வந்து நம்ம ஊற வச்சா என்ன ஆகும், உளுந்தையே அது வந்து உப்பி போயிடும் இல்லையா? அந்த மாதிரி வந்து உளுந்தும் வந்து தொடர்ந்து அப்படி நனைஞ்சிருக்கும் போது இந்த மாதிரி பிரச்சனை ஏற்பட்டுடுச்சு. இதுக்கப்புறம் வந்து இதை நம்ம பிடுங்கினதுக்கப்புறம் அறுவடையை பற்றி பார்ப்போம். இதுக்கு வந்து நம்ம ஒரு மணி நேரத்துக்கு வந்து வண்டி வாடகைன்னு பார்த்தீங்கன்னா உளுந்து அடிக்கிறதுக்கு ஆயிரத்தி அறநூறுபா நம்ம பகுதியிலலாம் வாங்கிட்டு இருக்காங்க. உங்கள் பகுதியில் என்ன விலை இருக்குன்றதையும் கமெண்டில் தெரிவிச்சிருங்க. இது வந்து ஆட்கூலி உட்பட நல்லபடியாகவே அடித்து கொடுத்துருந்தாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வேஸ்டேஜ் வந்து காற்று வாரியில் போகலைங்க. நல்லபடியாகவே ஹார்வெஸ்ட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஆனால் அவங்க கொடுக்கும்போது என்னாச்சுன்னா, இந்த மழையில் நனைஞ்ச உளுந்து வந்து வெள்ளை வெள்ளையாக வந்து தனியாகவே தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. அதை நம்ம அந்த உளுந்தோடு பார்க்கும்போது உளுந்து வந்து ஒரு மூவாயிரம் நாலாயிரம் மூட்டை போகிறதே கஷ்டம் அப்படின்ற அளவுக்கு நம்மளுக்கு யோசிக்க வச்சிடுது. இந்த மாதிரி உங்களுக்கும் கூட நேரிடலாம். இந்த மாதிரியான பிரச்சனை வரும்போது அதை எதிர்கொள்ளுங்க. அது ஒன்றும் பெரிய கஷ்டம்லாம் கிடையாது. இது எளிமையாக வந்து நம்ம சரி செஞ்சிடலாம். இதை நம்ம எப்படி எதிர்கொண்டோம்னா, இதை ஃபில்ட்ரு பண்ணுறதுக்குன்னே நிறைய வந்து இப்போது மில்லுலாம் இருக்குங்க. அந்த மாதிரியான மில்களில் நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்தோம்னா ஒரு கிலோவுக்கு மூணு ரூபா வீதம் நம்ம எவ்வளோ கிலோ எடுத்து போகிறோமோ அதுக்கான கூலி வாங்கிக்குவாங்க. இது என்ன என்ன பண்ணுன்னா, அந்த வெள்ளை மட்டும் இல்லாமல் அதில் இருக்க வந்து இந்த பிஞ்சிலே வந்து நம்ம பூ வைக்கும், பிஞ்சு வச்சுருக்கோம். அப்போ நம்ம அறுவடை செஞ்சுருக்கும் போது என்ன ஆகும்னா, அதுவும் வந்து இது கூட கலந்துருக்கும். அப்போ என்ன ஆகும்னா சின்னது பெருசு இந்த மாதிரி சார்ட்டிங்கும் பண்ணிடும். அதில் இருக்க மண், சிறு பயிர்கள், அப்புறம் டேமேஜ் ஆகி அந்த வெள்ளை வெள்ளையாக பூஞ்சானம் பிடிச்ச மாதிரி இருந்த உளுந்து, இது எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி நமக்கு கொடுத்தாங்க. இதுக்குன்னு வாங்கினது பார்த்திங்கன்னா கிலோ பேரில் மூணு ரூபா வீதத்துக்கு வாங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம மூட்டை வந்து சுமார் ஒரு ஒம்பதாயிரம் ரூபாய்க்கு அந்த நேரத்தில் விற்றுதுங்க. அது வந்து ஒரு நல்ல விலை தான். ஆனால் நம்ம அப்படியே எடுத்து போயிருந்தோம்னா சுத்தமாக வந்து பாதி பாதி கூட வாங்கியிருக்க மாட்டாங்க. நம்ம சுத்தம் பண்ணி எடுத்து போனதால் நமக்கு வந்து நல்ல விலையே கிடச்சிது. இதில் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு மூட்டை, உதாரணத்துக்கு ஒரு பத்து மூட்டை எடுத்துகிட்டு போகிறோம்னா அதில் ஒரு ஏழு மூட்டை வந்து சுத்தமானதாக கிடைக்கும். மீதி மூணு மூட்டை பார்த்திங்கன்னா அந்த வெள்ளை கலந்த மாதிரியே ஓரளவுக்கு இருக்கும். அந்த மாதிரியான மூட்டைகள் வந்து பாதிக்கு பாதி விலை தான் போச்சு. ஆனால் இந்த மீதி ஏழு மூட்டைக்கான காஸ்ட் வந்து முழு விலையாகவே நம்மளுக்கு கிடைக்கும். இது நம்ம மொத்தமாகவே ஒரே லாட்டில் நம்ம போட்டோம்னா மொத்த மூட்டையுமே வந்து ரொம்ப குறைவான விலைக்கு தான் போக வேண்டியது இருந்திருக்கும். இதிலிருந்து நம்ம லாபமும் வந்து கண்டிப்பாக குறைஞ்சிருக்கும். நம்ம இந்த மாதிரி சுத்தம் பண்ணதால் நல்ல விலைக்கே விற்க முடிஞ்சுது. இந்த மாதிரி உங்கள் பகுதியிலையும் இருக்கா அப்படின்றத முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உளுந்து மட்டும் கிடையாது, இது காராமணி இந்த மாதிரியான தானிய பயிர்களில் எல்லாத்தையுமே சுத்தம் செய்கிறதுக்கு இந்த எந்திரம் பயன்படுது. இது நிறைய இடத்துல இருக்குங்க. இப்போ நம்ம பண்ணது பார்த்திங்கன்னா இந்த விழுப்புரம் பகுதி, அப்புறம் பனையபுரம்ன்ற ஒரு பகுதியில் ரெண்டு இடத்துல நமக்கு இருந்ததால் இதை நம்ம எளிமையாக வந்து சுத்தம் செய்ய முடிஞ்சது. இது ஒரு சிம்பிள் ப்ராசஸ் தான். இது என்ன நடக்கும்னா, நம்ம வந்து ஒவ்வொரு குண்டான்லையும் வந்து உளுந்தை கொட்டி நம்ம அந்த மிஷினில் கொட்டணும். அது என்ன பண்ணுன்னா ஜலிக்கும். அங்கேருந்து பார்த்திங்கன்னா பெருமளவில் வந்து இன்னொரு எந்திரத்துக்கு போய் அங்கே இருக்க ஃபேன் அதை ப்ளோயர் மூலயமா இதை சுத்தம் செய்யுது. இந்த ஃபஸ்ட்டு செக்டார்லேயே பார்த்திங்கன்னா தூசு, மண், அப்புறம் இந்த சின்ன சின்னதாக பவுட்ராக இருக்க உளுந்து, இது எல்லாத்தையுமே இங்கேயே ஃபில்ட்ரு பண்ணிடும்.
இது இந்த வீடியோவிலே நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு புரியும். நான் இந்த சுத்தமானதுக்கப்புறம் நான் அதில் கையில் அள்ளி காட்டியிருக்கேன் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா க்ளீனாகவே இருந்தது. அதனால் உளுந்து சாகுபடியோ இல்லை பயிர் வகை சாகுபடியோ நீங்கள் செய்யும்போது எந்த ஒரு பிரச்சனை வேணாலும் நேரிடலாம். அதான் விவசாயத்தில் எந்த பிரச்சனை வேணாலும் வரும். அதிலிருந்து நம்ம தற்காத்துக்கிறதுக்கு நம்ம யோசிச்சுக்கணும், அவ்வளோதான் விஷயம். இதை பற்றி நான் தெரிவிக்கணும்னு ஏன் நினச்சேன்னா, கண்டிப்பாக என்ன மாதிரி எவ்வளோ விவசாயிகள் வந்து இந்த மாதிரியான சின்ன பிரச்சனைக்கு பயந்து லோக்கல்லே விற்க நேரிட்டிருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே நேரடியாக எடுத்துகிட்டு போயிட்டு கம்மியான விலைக்கு விற்றுருந்துருக்கலாம். இது வந்து ஒருத்தவங்களுக்கு பயன்பட்டாலும் நமக்கான வெற்றி தான் அது. அதனால் நம்ம வந்து உளுந்து சாகுபடியோ இல்லை காராமணி, பச்சைப்பயிறு இது போன்ற சா சாகுபடி மேற்கொள்ளும் போதும் ரொம்ப அடம்பாக வந்து பயிர்களை விதைக்காதீங்க. சரியான இடைவெளி இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் பாதி பாதி குறையும். நம்மளதில் பார்த்திங்கன்னா அன்சீசனில் நம்ம பண்ணியிருந்ததால் இது போன்ற சவால்கள்லாம் வந்து எதிர்கொள்கிறதாயிடுச்சு. ஆனால் இதுவே வந்து சரியான பட்டத்தில் நம்ம சாகுபடி, இப்போ கார்த்திகை பட்டம் நம்ம சாகுபடி செஞ்சுருந்தோம்னா நம்ம தை மாசியில் அந்த நேரத்தில் வந்து அறுவடை பண்ணும்போது எந்த ஒரு பிரச்சனையுமே ஏற்பட்டிருக்காது. ஏன்னா அந்த நேரத்தில் நம்மளுக்கு பெரிய அளவில் வந்து மழைப்பொழிவு இங்கே இருக்காது. இது வந்து அன்சீசன், அந்த ஆடி பட்டம்ன்றதால நமக்கு வந்து மழை வந்து பெய்கிற நேரம் அது. இருந்தாலும் இந்த ரிஸ்க் எடுத்தாகணுன்றதால நம்ம செஞ்சது தான். இருந்தாலும் நல்லபடியாகவே ஈல்டுலாம் இருந்தது. அந்த வீடியோ வந்து நம்ம சேனல்லே கொடுத்துருப்பேன், நீங்கள் அதை பாருங்கள். அது ஒரு நல்ல சிறந்த ரகம் தான். அதை தாராளமாக நீங்கள் தைரியமாகவும் நடலாம். என்னுடைய அனுபவத்திலேருந்து நான் சொன்னது. ஏன்னா அதில் ஒரே ஒரு சின்ன அந்த எல்எம்வின்னு சொல்லுவாங்க, அந்த வைரஸ்ன்ற பிரச்சனையே அதில் கிடையாதுங்க. அந்த மஞ்சள் தேமல் நோய் இந்த பிரச்சனையே இல்லாத ஒரு ரகமாக இருந்தது. அதே மாதிரி இன்னொரு என்னென்னா, நீங்கள் வந்து மருந்து தெளிக்கும் போது அளவு சரியான அளவில் தெளிங்க. ஓவர் டோசேஜ் கொடுத்தாலும் வந்து தழையில் வந்து புள்ளி புள்ளியாக ஆகிடும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராத அளவுக்கு நீங்கள் தான் தவிர்த்துக்கணும். விவசாயத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு சவால்கள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். இருந்தாலும் அதிலிருந்து நம்ம எப்படி விடுபடுறதுன்றதை பற்றி நம்ம ஒரு வழியை விவசாயிகளாகி நம்ம கண்டிப்பாக யோசிச்சுக்கிட்டு தான் இருப்போம். வழிகளும் பிறந்துக்கிட்டு தான் இருக்கும். இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள தகவல்களோடு உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் பேர் ஆதரவுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றிகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ ஒரு லைக் பண்ணுங்கள்.